கொள்ளிடம் ஆற்றின் உள்ளே அமைந்துள்ள நாதல் படுகை மற்றும் முதலைமேடு திட்டு கிராம சாலை துண்டிப்பு. 1.40 லட்சம் கன அடி வெள்ள நீர் செல்வதால் கரையோர வீடுகளை சூழ்ந்த வெள்ள நீர் முகாம்களுக்கு வராமல் கரையிலேயே காத்து கிடக்கும் பொதுமக்கள். பயிர் பாதிக்கக்கூடிய நிவாரணம் வழங்க கோரிக்கை. கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக வெள்ள நீர் முழுவதும் தமிழக பகுதிக்கு வெளியேற்றப்படுகிறது. மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியதன் காரணமாக வெள்ள நீர் முழுவதும் காவிரி ஆற்றின் வழியே கொள்ளிடம் ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. அந்த நீர் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த கொள்ளிடம் ஆற்றின் வழியே சென்று பழையாறு அருகே வங்கக்கடலில் கலந்து வருகிறது. தற்போதைய நிலவரப்படி 1,40,000 கன அடி தண்ணீர் கொள்ளிடம் ஆற்றில் வந்து கொண்டுள்ளது. இதன் காரணமாக கொள்ளிடம் ஆற்றின் உள்ளே அமைந்துள்ள திட்டு கிராமமான சந்தைப்படுக்கை, நாதல் படுக்கை, முதலைமேடு திட்டு உள்ளிட்ட கிராமங்களில் ஆற்றின் கரையோரம் உள்ள வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. நாதல் படுக்கை மற்றும் முதலைமேடு திட்டு கிராமத்திற்கு செல்லும் சாலையை கடந்து வெள்ள நீர் செல்வதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டு வருகிறது. தண்ணீர் வரத்து தொடர்ந்து 1 லட்சம் கன அடிக்கு மேல் வரும் நிலையில் தீயணைப்பு மீட்புத்துறை, தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையினர், மருத்துவ குழுவினர், காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் உள்ளிட்டோர் பாதிக்கப்படும் கிராமங்களில் முகாமிட்டுள்ளனர். வெள்ள நீர் அதிகரிக்கும் நிலையில் கிராமங்களில் உள்ள மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவதற்காக அந்தந்த கிராமங்களில் படகுகள் முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கையாக கொண்டு வரப்பட்டுள்ளது. இருப்பினும் பொதுமக்கள் முகாம்களுக்கு வராமல் ஆற்றின் கரைகளில் அமைந்துள்ள தகர ஷெட்டுகளிலும் மேடான பகுதிகளில் உள்ள வீடுகளிலும் தங்கியுள்ளனர். தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறினால் கால்நடைகளுக்கு பாதுகாப்பு இருக்காது என்பதற்காக அங்கேயே தங்கி உள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் சுமார் 700 ஏக்கரில் பாதிக்கப்பட்டுள்ள மரவள்ளி கிழங்கு, கத்திரி, மிளகாய் செடிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
என்னுடைய பேர் பன்னீர்செல்வம். நான் உழவர் விவாத குழு அமைப்பாளர். கொள்ளிட ஆற்றில் கிட்டத்தட்ட 1,70,000 கனஅடி உபரி நீர் வரப்பட்டதால் விவசாயிகள் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக நாதல்படுகையில் கத்தரி, மிளகாய், பருத்தி, மரவள்ளி போன்ற தோட்டக்கலை பயிர்களும் வேளாண் பயிர்களும் பாதிக்கப்பட்டுள்ளது. அரசு நேரடியாக பார்வையிட்டு விவசாயிகளை காவந்து செய்யும் வகையில் உரிய நிவாரணம் வழங்க கிராமவாசிகள் சார்பாக மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.